Guys, hurry up. கிரகணம் முடியறதுக்குள்ள புதையலை எடுத்துக்கிட்டு இங்கிருந்து நம்ம வெளியில போய் ஆகணும். ராஜு, பாக்ஸஸ் எல்லாம் ரெடியா இருக்கா?
எல்லாம் ரெடி தலைவா.
Okay, let's be careful. Come on, move.
போலாம். ஏய், எதுக்கு அவ்வளவு பயப்படுற? நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். வா, மெதுவா போ.
வா வா.
ஓம் நம சிவாய.
தலைவா, இந்த மாதிரி சாகசம்லாம் நான் எவ்வளவோ பண்ணிருக்கேன். நான் இருக்கிற வரைக்கும் நீங்க கவலைப்படாதீங்க.
நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க.
சரி தலைவா.
ராஜு,
ஆ தலைவா. ஆ என்ன இது பொம்மை? தலைவா, தெரியல தலைவா, இது மேல கை வச்சுட்டு அது ஓபன் ஆயிடுச்சு.
என்ன சத்தம் அது? இது மேலையா?
ஆ
Raju, some more.
ம் ம் சரி தலைவா,
We did it. Yes.
Open ஆயிடுச்சு.
எவ்வளவு தங்கம்!
எவ்வளவு தங்கம்!
நாகேந்திரஹாராய திரிலோச்சனாய பஸ்மாங்கராய மகேஸ்வராய.
நித்யாய சுத்தாய திகம்பரராய தஸ்மை நகாராய நம சிவாய.
எல்லாத்தையும் எடுத்து சீக்கிரமா பாக்ஸ்ல போடுங்க. Do it fast. Come on, come on. Hurry up.
Kathavaraya, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
இழு, நல்லா இழு. வேகமா. Come on, hurry up. Some more, some more. தள்ளு. தள்ளு. இழு, இழுங்க, இழுங்க. வந்துடும். இன்னும் கொஞ்சம் தூரம் வாங்க. இழுங்க. Good, nice. இன்னும் கொஞ்சம் தூரம், கொஞ்சம் தூரம். இழு.
ஓம் நம சிவாய. எந்த நிமிஷம் அந்த புதையலை நீங்க கோட்டைக்கு வெளியே கொண்டு வருவீங்களோ அதே சமயத்துல அவனும் அந்த கோட்டையும் மாயமா மறைஞ்சிருவாங்க.
சம்மோர். இழுங்க நல்லா. Come on, come on. இழு. நல்லா இழு. தள்ளு. Come, come, come on. தள்ளு, நல்லா இழு.
என்ன ஷாக் ஆயிட்டியா?
நீ எங்கடா இங்க?
இங்க எப்படி வந்தேன்னு கேக்குறியா? உன்னை வர வச்சதே நான் தான்.
என்னடா நீ பேசுற?
நீ அந்த கோட்டையை பத்தி சொன்ன ஒவ்வொரு விஷயமும் என் மண்டைக்குள்ளேயே இருக்கு. அந்த புதையலை எப்படியாவது நான் அடையிறதுக்காக ஏகே டோக்ரா கூட கை கோர்த்துக்கிட்டேன்.
டேய், இந்த புதையல் உனக்கோ எனக்கோ சொந்தமானது இல்ல, இந்த நாட்டுக்கு சொந்தமானது.
<laughs> Well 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 well, உனக்கு இந்த நாடு மேல அவ்வளோ நாட்டுப்பற்று இருந்தா ஒரு நாளைக்கு 10 தடவை ஜனகணமன கேளு, கொடியை ஏத்தி எல்லாருக்கும் சாக்லேட் கொடு. பட் இந்த புதையலை மட்டும் கொடுத்துருவேன்னு சொல்லிடாத.
வேணாம் சூர்யா, வேண்டாம். இது என்னுடைய 50 ஆண்டு கால உழைப்புக்கான பலன். இதை நான் உனக்கு விட்டு கொடுக்க மாட்டேன்.
அரகோபால், உன்னை கொல்லாம இந்த புதையலை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். பட் உன்னோட சாவு என் கையில எழுதியிருந்தா என்ன பண்ண முடியும்?
வாடா. ஏய்,
உனக்கு இது வேணும்டா.
What? Oh no! Shit! எல்லா பிளான் பிரகாரம் தானே போச்சு. எங்க தப்பு நடந்தது? ஹரகோபால், உன்னை கண்டிப்பா விட மாட்டேன்.
ஹரகோபால் தனது குழுவோடு தேடி கண்டுபிடித்த புதையலை அரசாங்கத்திடம் ஒப்படைத்தார். எவ்வளவோ கஷ்டப்பட்டு மரணத்தை சிறிதும் பொருட்படுத்தாமல் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஹரகோபாலுக்கு பீஷ்மர் பட்டம் கொடுத்து கௌரவித்தது நமது அரசு.
குட் மார்னிங் தலைவா.
வாடா ராஜு, உட்கார். என்ன விசேஷம்?
ஒன்னும் இல்ல தலைவா.